நாம் அவரு கடந்த காலம் தெரியாதவனுக்குரியாதவனுக்கு தேடுகிறான் என்றால் எதிர்காலத்தில் இருந்து நிற்பதற்குத்தான் இந்த புத்தகத்தை நம்முடைய ஐயா இப்படி தொடங்குகிறார் நான் ஒரு ஏழை விவசாயி மகன் எனது முன்னவர்கள் மூதாதிகளின் வரண்ட நிலத்தில் அது ரொம்ப வார்த்தையை வார்த்தை புறச்சிக்கணும் வறண்ட நிலத்தில் விழுதி வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள் அவர்கள் எந்த வறுமையிலும் தன்னுடைய கிராமத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற எண்ணமே அவர்களுக்கு இருந்ததில்லை தேசத்து மனிதர்களை அவர்கள் ஒருபோதும் சந்தித்ததில்லை பேசுகிற தாய்மொழி தவிர பிறமொழி அவர்கள் அறிந்ததில்லை அந்த வழியில் வந்தவன் நான் நான் மேலும் மேலும் உயரே செல்ல வேண்டும் என்ற தாக்கத்தில் தாகத்தில் என்னுடைய கிராமத்திற்கு வெளியேறினேன் என்னுடைய நாட்டிற்கும் வெளியேறினேன் ஒரே உலகங்கள் நடந்த பல்வேறு மாநாடுகள் கருத்தரங்குகள் எனக்கு வந்து ஒரு புதிய உலகத்தை பார்ப்பதற்கான மகத்தான ஜன்னலை விட்டது அதன் மூலமாக ஒரு தொடுவானத்தை அழகான தொடுவானத்தை நான் பார்த்தேன் என்று சொல்றேன் அது நீங்களான இந்த புத்தகத்தின் வாசல் திறக்கிறது அதிலே வாழ்த்துறை என்ற பெருமக்கள் பேரில் சாழ்த்தி என்கிற ஒரு பெருமகை மருத்துவ பெருமகள் நம்முடைய எல்லா பற்றி குறிப்பிடுகிற போது இந்த முன்புள்ள அறுவை சிகிச்சை அமெரிக்க முன்பில் இந்த அறுவை சிகிச்சை குடல் நோய் இதுக்கான அறுவை சிகிச்சைகளை வந்து நான் தலைவராக இருந்தேன் அப்போது துணைத் தலைவராக இருந்தால் ஆனால் அப்போது யாரெல்லாம் இந்த அறுவை சிகிச்சையில் சிறப்பு செய்கிறார்களோ அந்த காணொலிகளை பார்த்து அதை மதிப்பீடு செய்வது என்னுடைய பணி நான் பார்க்கிற போது ஒரு காணொலி மிக எளிதாக இந்த நூல்களை அறிவிச்சு வச்சு கையாண்டு செய்திருந்ததை நான் பார்ப்பேன் ஆனால் அது கோயம்புத்தூர்லேருந்து வந்திருந்தது நான் அப்படி ஒரு பெயரை அதை வரை இல்லை கேட்டதும் இல்லை அது இந்தியாவில் எந்த பகுதியில் இருக்கிறது என்பதை எனக்கு தெரியாது ஆனால் அந்த மருத்துவரின் பெயர் பழனிவேழி என்று இருந்தது அதற்கு பிறகுதான் நான் இந்தியாவிற்கு பலமுறை வந்தேன் கோயம்புத்தூர் வந்தேன் அவர் நேரடியாகவே அந்த அறுவை சிகிச்சை செய்கிறதை பார்க்கிற ஒரு வாய்ப்பை பெற்றேன் பேரிடத்தன் கைகளால் அவர் அந்த அறுவை சிகிச்சை செய்த பார்க்க ஒரு பேரற்புதம் என்று பதிவு செய்திருக்கிறார் அவருக்கு பிறகு என் என்கிற ஒரு அவர் ஒரு மருத்துவ இவை ஒரு ஓட்டப்பண்டிய வீரர்கள் முதல்ல நல்ல நடைபெயிற்சி செய்யணும் உடலை தகுதிப்படுத்திக்கணும் பிறகு நீர் மீட்டம் ஓடும்போது ஒரு புடி பாய்ச்சல் போல ஓடணும் பிறகு தொடர் ஓட்டம் மாரத்தான் ஓட்டம் மீண்டும் ஒரு ஓட்டம் ஓடும்போது அதற்கு தன் திறனை தன் ஆற்றலை முழுமையாக செலவித்து விடாமல் தேக்கி வைத்து ஓடணும் அது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணருக்கு தேவையான அத்தனையும் அது அத்தனையும் மருத்துவர் பள்ளிகள் அவர்களிடத்திலே இருந்தது என்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கர்நாடகம் நடந்த கருத்தரங்களை வந்து இந்த நிம்பலை அறிவிச்சு லேட்டஸ் கோப்பி இதை பற்றி அறிவிச்சு ஒருத்தர் பேசினார் இது வந்து ரொம்ப ஆபத்தான நவீன முறை இதை வந்து தேவையில்லாமல் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார் என்ற கடும் கண்டனம் அங்கு எழுந்தது இது நிகழ்ந்து சரியாக பத்தாண்டுகளில் அறுவை சிகிச்சை உலகத்தை பெரும் தாக்கத்தை தன்மையப்படுத்திக் கொண்டிருந்தது இந்த லேப்ரோஸ்கோப்பி இந்த மீன்களை அறுவை சிகிச்சை முறை தன்மையப்படுத்திடுச்சு உலகத்தை அப்போது அவர் அவேதேஸ்வரர் நான் வந்து பல அறுவை சிகிச்சைகளை பார்க்கும்போது எனக்கு தெரியாதப்போ ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞன் இந்த அறுவை சிகிச்சை முறையில் தென்னிந்தியாவிலிருந்து கோயம்புத்தூரிலிருந்து வந்து ஒரு அசாத்திய சாதனையை படைத்து உலகத்தை தன் பக்கம் திருப்புகிற அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவான் என்று நான் அப்போது கனவிலும் நினைக்கிறேன் அது என்னுடைய ஐய மருத்துவர் அவர்கள் தான் நம்முடைய தமிழ் அறிவியலின் அடையாளங்களாக இருக்கிற ஐயா அப்துல் கலாம் ஐயா மயில்சாமி அண்ணாத்துறை போன்றவர்கள் ஐயா மயில்சாமி அண்ணாத்துறை சந்திராயன் திட்டக்குழுவினுடைய இயக்குனர் திட்டத்தினுடைய இயக்குனர் அவர் சரங்க இந்த நூல் என்பது வருங்கால தலைமுறை வாசித்து நேசித்து ஒரு வழிப்படமாக ஒரு வாழ்க்கையை உதாரணமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று நூல் நாள்தோறும் கற்பது புதிய விடுகளாக கண்டுபிடிக்க வேண்டும் என்கிற பேரார்வம் நம்முடைய நம்முடைய பண்பாட்டின் வேலை மறக்காமல் இருப்பது மக்களின் சேவை குறித்தே அங்கே நமும் சிந்திப்பது இதையெல்லாம் பழனிகளின் பெருமைனுக்கு அடையாளங்கள் என்று சொல்கிறார் இந்த நூலிலே அவர் பதிவு செய்திருப்பது அவர் சந்தித்த நெருக்கடிகளையும் உழைத்து உயர்ந்த உயரத்தையும் மக்களின் எளிய மொழியில் பதிவு செய்திருக்கிறார் என்று ஐயா மகிழ்ச்சியான அண்ணாத்துறை அவர்கள் இந்த நூலை பற்றி குறிப்பிடுகிறார் நடை அதையும் தாண்டி கவிதை நடையில் ஐயா சொன்னதெல்லாம் வந்து சில வரிகளில் சில வார்த்தைகளை சில பக்கங்களை படிக்கும் போது நாம் உரைந்து போவோம் அப்படி பல பக்கங்களில் நான் உரைந்து இருந்தேன் ஐயா சொல்லுகிறாங்க ஒரே மாதிரி அடிச்சுதான் ஒரே மாதிரி தான் ஒரே மாதிரி திரும்பவும் அதே தான் ஆனால் நோயாளிகள் ஒவ்வொருவரும் புதியவர்கள் என்கிறார் சிகிச்சை முறை என்றுதான் நோயாளிகள் புதியவர்கள் இது அழுப்பு தட்டுமா என்று அழுப்பு தட்டக்கூடிய ஒன்று என்று நான் எப்படி சொல்வது முழு ஈடுபாட்டோடு செய்தேன் முழு ஈடுபாட்டோடு இந்த பணியை செய்தேன் என்னுடைய கால சிறகுகள் மிக வேகமாக பறந்தது உயிரை பறந்தது அவனுடைய சிறைகளின் மிக நீளமானது மிக வலிமையானது வரும் காற்றின் திசையில் நீளவானில் பறக்குகிற போது கலைப்பு ஏற்பட வாய்ப்பு எது என்கிறார் அப்படி செய்கிற தன் வேலையை முழு ஈடுபாட்டோடு செய்கிற ஒரு பெருந்தகை ஒரு சேவையாக நினைத்து செய்கிற பெருந்தகை நம்முடைய பள்ளி வலுவன் அவர் படித்து இந்த இடத்திற்கு நாம் ஒரு சாதனையாளரை பார்க்கும்போது பொறாமைதான் வரும் இந்த சாதனையும் என்று பார்க்கும்போது காஞ்சி பெரியவர் சங்கராச்சாரியாரம் சொல்கிறார் ஒருவன் சாதனை பார்த்து பொறாமைப்படாதே அதை சாதிப்பதற்கு அவன் கொடுத்த வேலை அவன் பட்ட வேதனை அவன் பட்ட தூரங்கள் துன்பங்கள் கஷ்டங்களை ஒருவரை பார்த்து என்றால் பொறாமை வராது பெருமைதான் வரும் என்று படிப்பதற்கு ஒரு மகன் போராட்டம் நடத்தல பெரும் போர் செய்திருக்கிறார் அப்படிதான் சொல்லும் பெரும் போர் பதினேழு வயதில் எட்டாவது சேர்ந்தீர்கள் என்னிடத்தில் நேரே சொன்னார் அது புத்தகத்திலும் பதிவு பதினேழு வயதில் எட்டாவது சேர்ந்து ஒரு மகன் வறுமை அதை தாண்டி உலகத்தில் கற்பிப்பதற்கு ஆக சிறந்த பல்கலைக்கழகம் எதையும் கிடையாது எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கும் வறுமை அந்த வறுமைதான் இவ்வளவு மேவையை ஒரு மருத்துவத்துறையில் ஒரு பல்கலைக்கழகத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்றால் அது அந்த தான் எவ்வளவு தூரம் உயர வேண்டாலும் தாம் பிறந்து வளர்ந்த அந்த குடிசை திட்டம் இன்று வரை பராமரிக்கிற ஒரு மகத்தான என்றால் அது மரம் உயர்ந்திருக்கும் பூக்கள் பூத்திருக்கும் காணிகள் காய்கள் இதைத்தான் நாம் பார்ப்போம் ஆனால் அதற்கு நீர் உடுத்து உயிர் உடுத்து தாங்கி நிற்கிற வேர் எவர்களுக்கும் தெரியவில்லை நாம் அதற்கு நன்றியும் இல்லை ஆனால் மரம் மறப்பதில்லை பூக்களை அதன் வேர் தூங்கி நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கும் அப்படித்தான் நம்முடைய தள்ளியலவர்கள் தன்னை உருவாக்கிய படிக்க முடியல பள்ளிக்கூடத்து வாய்ப்பு மலேசியால படிச்ச கல்வி இங்க தொடர முடியல என்ன செய்ய தெரியல அந்த நேரத்துல வையாபுரிங்கிற ஒரு ஆசிரியர் அது நல்வாய்ப்பு சொல்றது அது இஷ்டம் நம்ம நல்வாய்ப்பு எதிர்பாராத நல்வாய்ப்பு திடீர்னு ஒருத்தர் இடம் இருக்குதான் அந்த வாய்ப்பை உனக்கு தரலாம் இருக்கீங்க படிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு தினம் வந்து பள்ளிக்கூட வாசல் நின்றுட்டு இருக்கீங்க உனக்கு கொடுக்குற நீ தொடரு நீ நிறைய சாதிப்பா நான் நம்புறேன் அப்படின்னு சேர்த்துக்கிறேன் அதில் சிக்கல் சட்டப்படி மலேசிய கல்வி முறைக்கு நமக்கு நிறைய மாறுபாடு இருக்குது அதை சொல்லாமல் சேர்த்தது குற்றம் சட்டப்படி தவறு தவறுனா அதையும் மீறி வையாபுரிங்கிற ஒரு மகத்தான மகன் இந்த மானுடனின் வாழ்க்கையில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறார் சேர்த்துக்கிறார் அதுல இருந்து படிச்சு எல்லாம் போய் சில பேர் நிறைய மதிப்பெண் பெற்றால் மருத்துவ கல்லூரிக்கு போக அதுல ஒவ்வொருத்தரும் ஒரு வாழ்க்கையில் ஒரு மன்மாதிரியாக இருக்கிறாங்க தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க அதுல குறிப்பா நிலத்துக்கு மதுரை வேலி போடணுங்கிறதுக்காக கல் கிடைக்கும்போது கல்லில் கையில் அடிபட்டு அது வீங்கிறது அது பிரச்சனையாயிருக்கும் நமக்கு ஒரு மரபு இருக்கு நம்ம மண்ணில் நம்ம முன்னோர்களுக்கு இது என்றையும் சோசியம் கேட்கணும் குறியார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு அப்படித்தான் தங்கச்சி தமிழச்சி அவங்க இழந்துடுறாங்க ஐயா அவர்கள் மருத்துவத்துட்டு கொண்டு காட்டாமல் இதுக்குலாம் நேரம் நலம் பார்க்கணும் போக வேணாமே குறிப்பாக்கணும் போக வேணாம்னு சொன்னால் போகக்கூடாது சொன்னால் போகணும் அப்படி தன் தங்க இழந்தவர் இதுக்கும் அதே மாதிரி கைக்கு இதெல்லாம் இதெல்லாம் மருத்துவத்தை போகணும்னு கூட சொல்லுதுன்னு சொல்லி கட்டை போட்டு நிற்பறாங்க அவருக்கு தாங்க முடியல அப்ப தன்னுடைய மாமா சின்னச்சாமியை அந்த அவரை கூப்பிட்டு தன்னுடைய மாமா துறைச்சாமியை கூப்பிட்டு அவரை வந்து நாமக்கல்ல இருக்கிற மருத்துவர் காளியப்பன் போய் காட்டும்போது அந்த காளியப்பன் தான் பெரிய திசையை திசைக்கு அவரை மாற்றுகிறார் அவருடைய உருவத் தோற்றம் ரொம்ப கொண்டுகிறார் பாருங்க சுண்முடி வெள்ளை விடை முகத்தில் ஒரு முடியல நுழுக்க சகரம் பண்ணியிருக்கிறார் கை விரல் நகங்களை எல்லாம் ஒட்ட வச்சிருக்கிறார் அந்த காலனி பளபளப்பா இருக்கு இதெல்லாம் கவனிச்சுக்கா அந்த கொஞ்ச நேரத்தில் அவ்வளவு கவனிச்சு அவ்வளவு தனக்குள் வாங்கி அந்த தொங்க தொங்கவிட்ட அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இவரை மாறியே நானும் ஒரு நாள் மருத்துவராக நின்று அந்த கனவு உள்ளது அது ஒரு பெரிய தாக்கத்தை அவர்களை ஏற்படுத்தது அதை பண்ண மருத்துவ பணவாக தெரியும் உங்களுக்கு வந்து அவரை பெரும்பாடு விட்டுருக்காரு அதில் படிக்கிறதுக்கு அது என்ன கடைசியாக சிபாரிசு கொண்டு நிற்கிது மருத்துவக் கல்லூரியில் மதிப்பெண்ணை வச்சு தனக்கு கிடைச்சிருக்கும் கிடைச்சிருக்கு நினைச்சா சிபாரிசு அதில் தான் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தனக்கு சிபாரிசு பண்ண யாரும் இல்லை என்ன ஏழை தனக்கு எந்த பின்பலமும் இல்லை அரசியல் பின்பலம் இல்லை பொருளாதார வலிமையும் இல்லை ஒன்றும் இல்லை அப்ப என்ன செய்யலாம்னா தன்னுடைய மாமா தொலைச்சாமி மறுபடியும் போய் தர்றாரு அவரை போய் பார்க்கும்போது அவரு ஐயா சிலம்பலி செல்லப்பனவர்களை சொல்கிறார் தமிழ் பேரறிஞர் அவர்களுக்கு தெரியும் அது அவரு வந்து சொல்றாரு நீ போய் மாரப்பக்கம் போய் பாரு அவர் விடுதலை போராட்ட ஈ அவரை போய் பார்த்தா அவர் சொல்றாரு நான் வயசாய் போச்சு என்னை யார் மதிப்பா நான் யாரை போய் பார்க்கறதுன்னு அவர் சொல்றாரு இருந்தாலும் அவர் சரி வா பாப்பம் என்று கூட்டிகிட்டு போய் சந்திக்கிறாங்க அவரு சந்திக்கும் போது அவர் விடுதலை போராட்டினால அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிற நம்ம ஐயா பேராசிரியர் அன்பழகன் அவர்களை போய் சந்திக்கிறாங்க அவரு என்ன சாமிதலை செய்கிறான்னு கேட்கிறார் அப்ப அங்க ஐயா மாரப்பக்கான் சொல்றாரு இல்லை எல்லாம் வந்து இந்த வேலங்காட்டு ராமசாமி அவர் தான் கூட்டிட்டு போறாரு அவர் தான் தியாகி அவர் கூட்டிகிட்டு போய் என்ன சார் அது இல்லை அவன் சிப்பூரில் இருந்து படித்தவன் அதனால படிப்பை தவிர வேறு எதுலையும் கவனம் செலுத்த முடியல அதனால இந்த மாதிரி கூடுதல் தகுதி சான்றிதழ் அவன்கிட்ட இல்லைன்றான் சரி நான் பார்க்கிறேன்ட்டு எப்படியே ஒரு வழியாக அவருக்கு வந்து சென்னை சாந்தி மருத்துவக் கல்லூரியில் படிக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஆனால் அப்பவும் அதில் எந்த மகிழ்ச்சியும் அவருக்கு இல்லை ஏன்னா நான் படிச்சு பெற்ற மதிப்பெருக்கு கிடைக்காத இந்த வாய்ப்பு ஒரு மனிதன் முன்வழிந்ததற்காக சிபாரிசாக கிடைக்குதாங்கிற சின்னமும் கோல் ஆற்றால இருக்குது ஆத்திரமில் இருக்குது மகிழ்ச்சி படிச்சு மருத்துவராகி அங்க இருந்து இருக்கு இப்ப இருக்கிற இந்த இறைப்பை குடல் நோய் இதற்கான அறுவை சிகிச்சை இன்னைக்கு லேப்ரோஸ்கோபி இந்த மீன்களை அறுவை சிகிச்சை உலக புயல் பெற்ற மருத்துவராக மையா இருக்கிறாரு அதுக்கு ஒரு இடம் இருக்கு அங்க ஒரு ஒருத்தர் வராரு மருத்துவர் ரங்கபாஷியம் அவர் தான் அதுல மிகச்சிறந்த நிபுணரா இருக்கிறார் மேலையா இருக்கிறார் அவர்கிட்ட இருந்து அழைப்பு வருது இந்த மோகன் வேலுங்கிற மோகன வேலுங்கிற ஒருத்தர் கூட்டிதான் அவரை சந்தித்து அவர் சொல்கிறாரு நீ வந்து பள்ளியில் இப்போ இதுக்கான இந்த இது எனக்கு தான் வந்திருக்கு அதனால நீங்கள் ஆர்வம் இருக்கு இதில் நீ சேர்ந்து படித்தா நல்லா இருக்குன்னா நான் எப்போ சேரணும்னு சேர்ந்துடு அவர் படித்த படிப்புக்கு வேலை செய்து கொண்டிருக்கிற போது இப்போ திடீர்னு மேற்படிப்புனா அதுக்கு உரிய ஊதியம் கிடைக்காது முன்னூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் அதை வச்சு குடும்பத்தை நடத்தணும் திருமணம் ஆயிடுச்சு மாமனார் தனியாக ஒரு சிறு மருத்துவமனை கட்டி தர கேடிக்கு அதில் இருந்து நீ பார்க்கணும் அது ஆர்வம் தான் ஆனாலும் அவர் சொல்றாரு நீங்க இப்ப உங்களுக்கு என்ன முடிவு பண்ணிட்டீங்க நீங்க படிக்கிறது நான் படிக்க போறேன் சரி நீங்க சரியானதான் செய்வீங்க போங்க அந்த மாதிரி மாமனார் கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம் நமக்கு எல்லாம் கிடைக்க கிடைக்குமான்னு தெரியல அது அதுக்கப்புறம் ஒரு இதுல மோதலாகி வர்றார் ஐயா சாதனை என்று நான் பார்க்கிறது வாழ முடியாத தாய்நாட்டை விட்டு வெளியேறி மலாய்க்கு அன்றைய மலாய் இன்றைய மலேசியா நம் மக்கள் எல்லாம் இருக்கிற ரப்பர் தோட்டத்தை உருவாக்கியவர்கள் கடும் இழைப்பை குட்டி அந்த ரப்பர் தோட்டத்தில் கூலி தொழிலாளியாக போய் நம் மண்ணின் மக்கள் நினைக்கிறார்கள் அந்த கூலி தொழிலாக சின்னம் சிறுவனாக அந்த நிலத்தில் இறங்கிய ஒரு மகன் அந்த ஆங்கிலேய நிலத்தில் வெள்ளியினுடைய ஆளுநையின் கீழே அடிமை கூலியாக வேலை பார்த்த ஒரு மகன் பிறகு அதே நாட்டில்

மதிப்பையும் பரிமாறிக்கொள்கிறவெல்லாம் வந்து அதை படிக்கும்போது நெகலாமல் நீங்கள் கடக்க முடியாது ஒவ்வொரு மனிதனுக்குமான ஒரு முன்னுதாரணம் அதில் அந்த கூலியாக மனுஷால் வேலை செய்யும் போது ஒரு நாலாம் வகுப்பு படிக்கிற சிறுவன் அப்ப எல்லாரும் வேற ஒரு முறை கூலி வாங்க போகணும் அந்த போக்கத்தை நிர்வகிக்கிறவன் துறை என்று அழைக்கப்படுகிறான் அவனுக்கு கூட கணக்கு பிள்ளை வேலை செய்கிறவர்கள் எல்லாம் கிராணியில் என்று அழைக்கப்படுகிறார்கள் அந்த கணக்கு பிள்ளைக்கு மூத்த கூலிகள் நம்முடைய கூலிகள் நம்முடைய ஆட்கள் அவர்களுக்கு வேலை செய்வது வந்து கண்காணி என்று அழைக்கப்படுகிறார்கள் தன் தாய்க்கு உடம்பிலே சரியில்லாமல் போய்விடுகிறது நீ போய் எல்லோருடைய அந்த கூலியை வாங்கி விட்டுவான் என்று வாங்குகிற போது அந்த துறை காசை குடித்துக் கொண்டிருக்கிறான் ஒரு காலை உறுத்து வைத்து பிறந்தை இடுப்புல இருந்ததையும் வைத்துக் கொண்டு முறை தவறையே கொண்டே நிற்கிறார் ஒரு சிறுவன் துணாக அப்படி நிற்கிறானே என்று அவர் பார்க்கிறானே காலை கால கை கையெழுறாங்க

அந்த இடத்துல ஒரு சிறுவன் யோசிக்கிறான் அப்படி பாக்குறான் எதுக்கு இந்த காசை வீசி எறியணும் அதையும் இந்த குழந்தை எல்லாம் புரண்டு புளிகளை புரண்டு எடுக்கணும் அடிச்சு பிடிச்சிட்டு எடுக்கணும் ஏன் மரியாதையா கண்ணியமா கையில கொடுக்கலாமே இதுவும் அதை செய்யல அப்படிங்கிற கேள்வி எழுதி அந்த கேள்வி அந்த கோபம் அப்படியே அந்த வெள்ளம் கரைச்சிருக்கு நீங்க தெரியுதுனா இது வந்து கோவில் திருவிழா நீ காசு வந்து இத்தேரியும் இது அம்மாவோட உழைப்புக்கான கூலி அதை கேட்கறதுனால அவங்க கை வெட்டி கூலி கிடைக்கணும் இப்படிதான் நான் நீப்பேன்னு எடுப்புல இருந்து கை எடுக்கலை இந்த திமிர் இந்த நிமிர்வு எங்கிருந்து வருது எங்கிருந்து பரம்பரை மரபு நீச்சி பரம்பரை ரத்தம் ஐவரணி மைசூரை தலைமையிடாமல் கொண்டு ஆளுகிற போது இங்கே இருந்து கப்ப மசூலித்துக் கொண்டு போகிறார்கள் கப்ப மசூலித்துக் கொண்டு போறவர்கள் நம்மள்தான் நம்முடைய வீரர்கள் தான் குதிரைகளை புகைப்பட ஒரு சிறுவன் வருகிறான் இவ்வன்மதி சிறுவன் நீ சொல்வம் நிலைக்கல கூறுக்க மிச்சு நிறுத்தி வாங்கின கப்பத்தை அந்த குடும்பம் அடிச்சு பறிக்கிறான் சன்லைட்டு தோகடிச்சு கப்பத்தை பறிக்கிறேன் காசை கொடுற இளம் இல்லத்திலும் உனக்கு கப்பம் போய் மன்னன் கேட்டா என்ன பதில் சொல்றது போடா போய் சொல்ற மலைக்கு சிவன் மலைக்கு இடையில சின்ன மலை பருத்திக்கணும் அங்க அவன் சொன்ன அவன் ஐதரீ எத்தனை பேர் ஒருத்தன்

அதற்கு பிறகு அங்க அவருடைய ஆன்மீகம் வீரம் இதையெல்லாம் நீங்க பார்க்க முடியும் திருப்பி கல்லூரி படிக்கும் போது சுற்றுலா நண்பர்களோட பேருந்து ஓட்டுவார் வயது முதின்றவர் முதலாக செல்கிறார் ஒரு நண்பர்களுக்கெல்லாம் இவர் வேகமா போகணும் வேகமா போகணும் அதுல ஒரு விவரம் அந்த கிழமணர்ந்து பாடி போட்டா தான் வேகமா ஓட்டுவான் ஏ வார்த்தை அளந்து பேசு அளந்து பேசுங்க சாலமன் முட்டர்ந்து நம்ம கல்லூரியில் மருத்துவர் இருக்கிறாரு அவருடைய தாய் உங்களுக்கு தெரியுமா நம்முடைய கல்லூரியில் மகளிர் விடுதியில தூய்மை பணியை செய்கிற ஒரு தொழிலாளி சாலமன் விட்டோருடைய தாய் அதனால அந்த மருத்துவருடைய தரம் குறைந்து போயிட்டதா எப்படி குறைச்சி மதிப்பிடுவா அவர் அவருடைய வழியா பேசுவ அவர் நம் தந்தையில் வந்து கொப்பானவர் நான் நம் பத்திரமாக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று ஓட்டி செல்கிறார் இதே ஓட்டுநர்களுடைய தந்தையாக இருந்தால் நீங்கள் செய்திருப்பாய் வேற யாராவது ஒருவர் பேசியிருந்தால் நீ என்ன செய்திருப்பாய் என்ற கேள்வியை கேட்கிற அந்த என்ன சொல்றது அந்த மேனோட நேயம் இதிலே திரைப்படத்தில் பேசுகிறீங்களா அவன் கதாநாயகன் அவன் நிழல் கதாநாயகன் நம்முடைய ஐயா நிஜ கதாநாயகன் என்பதை அந்த இளமையிலிருந்து நீங்க பார்க்க முடியும் எந்த வழித்தடத்திலையும் அவர் தடம் நிறவே கிடையாது இன்னொரு விருது ரோமன்ல சேஜஸ் அந்த அமைப்பினுடைய தலைவர் அவர் அவர் அந்த ஜான் ஹண்டர் அவர் துணைத் தலைவர் கட்டுரைகளை குறிப்பு கட்டுரைகளை அதுல விருதுக்கான கட்டுரைகளை தேர்வு செய்வார்கள் அதுல அவர் சந்திக்கிற நம்முடைய மருத்துவர்கள் எல்லாமே சொல்றார்கள் பழனி நீ எப்படியாவது சிறப்பா செஞ்சு இந்த விருதை பெற்று ஒட்டுமொத்த நம்ம நாட்டுக்கு இந்த பெருமையை சேர்க்கிறோம் அப்படின்ட்டு அதுக்காக தனி கவனம் செலுத்தி இந்த கட்டுரையை ஐயா தாக்கல் செஞ்சிடறாங்க அது பல கட்டுரைகள் குவியுது அதில் ஒன்று கட்டுரையை நாங்கள் தேர்வு செய்து விட்டோம் அது எல்லாரும் ஆவலை எதிர்பார்த்திருக்கும் போது அரங்கு முழுமைக்கு மிக மாதிரி அமைதி அப்போ கொஞ்சம் நேரம் கழிச்சு சொல்கிறார் அந்த கட்டுரை இருந்து வந்திருக்கிற பழனிவேல் அவர்களுடைய கட்டுரையை நாங்கள் விருதுக்காக தேர்வு செய்திருக்கிறோம் என்று ஐயா அவர்கள் கைவிட்டு கையை பார்க்கிறார் கைவிட்டு வராங்க தந்தையை பார்க்கிறார் இந்த கைதான் இறங்குகள் பாராமல் நிலத்தில் உழைத்த கை இந்த கைதான் தொலைதூரத்தில் இருக்கிற சந்தைக்கு கூடை தூக்கி சென்ற கை படிக்கும்போது தன்னுடைய பிற்காலத்தில் நினைக்காம இருக்க முடியாது வரட்டி அடிக்கப்பட்ட கை இந்த கைதான் பள்ளிக்கூடத்தில் படிக்க விடாமல் விரட்டி அடிக்கப்பட்டு கூரை வீட்டில் தவித்துக் கொண்டிருந்த கை இந்த கைதான் இன்று உலகத்தில் அங்கீகாரத்தை பெற இருக்கிறது இந்த கைதான் அந்த மகிழ்ச்சியை அமைக்கும் போது கற்களை எடுத்துட்டு போகும்போது விரல் காயம் பட்டும் போது அந்த விரல் வளர்ந்திருக்கு காயம்பட்டு உரிய மருத்துவம் கிடைக்காமல் வளைந்த விரலை கொண்ட இந்த கைதான் அங்கீகாரத்தை பெறப்போகிறது உடல்நலியுற்ற அந்திம காலத்தில் இருக்க தம்பையை சரியாக கவனிக்க முடியாமல் உரலின் காரணமாக சரியாக கவனிக்க முடியாமல் கைவிட்ட கை இந்த கைதான் அந்த கைதான் உலகத்தில் மிக உயர்ந்த விரிவை பெற இருக்கிறது என்று எழுதும்போது நீங்க பலங்காக மனிதன் நோயும் இருக்க முடியாது அவர் வந்து இயல்புல ஈடுபாடு இருக்குதுன்னா நம்மல்ல ஒருத்தர் நம்மல்ல ஒருத்தர் அவருடைய சாதனை என் சாதனை உங்கள் சாதனை நம் ஒவ்வொருவருடைய சாதனையாக இருப்பதால் தான் நமக்கு இவளவு இணைந்தாத மகிழ்ச்சியும் பெருமையும் இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு பெருமகன் இங்கே எனக்கு மட்டும்தான் அந்த அணுகம் இருக்கு நினைச்சா என்னுடைய தம்பி அண்ணாமலைக்கும் அது இருந்திருக்குது நான் வந்து ஐயா கிட்ட மருத்துவம் பெற்றவரும் நானும் ஒருவேன் இதான் வந்து எனக்கு கரத்தை பயிற்சி எடுக்கும்போது மூச்சை முன்னடைக்கு முன்னாடி பயிற்சி எடுக்கும் அந்த குடல் இறக்கம் வந்துடுச்சு அதுதான் கராத்தை பயிற்சி எடுத்தா குடலக்க வந்து நான் சொல்றேன்னு தெரியுது தப்பாக இருக்கக்கூடாது எனக்கு அந்த சதை பகுதி மெல்லிவா இருந்ததுனால கிளம்பிட்டு அப்போ கூட்டங்களில் பேசும்போது இறங்கிக்கும் ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்படி ஏற்றி மூடும்போது ரொம்ப கஷ்டப்படுவேன் அப்போ எல்லாரும் சொல்லி தம்பிக்கு சொன்ன மாதிரி தான் அண்ணாமலைக்கு சொன்ன மாதிரி எனக்கு கோயம்புத்தூரில் ஜென் மருத்துவமனைக்கு போனா ஐயா வந்து எனக்கு மருத்துவம் செஞ்சாங்க அந்த மூங்கலை நிலமாக தான் எனக்கு அப்போ நான் மருத்துவமனை மருத்துவம் முடிச்சுட்டு அப்போ போகும்போது நான் ஓய்வு போகிறேன் திருப்பி வீட்டுக்கு போக போகிறேன் இந்த இப்போ உனக்கு எல்லாம் நீ மறுபடியும் போயிட்டு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் ஓய்வு இல்லை மறுபடியும் போய் கடுமையான பயிற்சிகள் மட்டும் செய்யாத மற்றபடி போய் எல்லா வேலையும் பாருன்னு அனுப்பிட்டாங்க அப்ப பணம் கட்டிட்டு நான் வீட்டுக்கு சொல்லணும் கட்டணத்தை எடுத்துட்டு வேறா போறேன் கட்ட போறாங்க இல்ல ஐயா அவங்களை கூப்பிடுறாங்க அம்மாவுக்கு தெரிஞ்சிடுச்சு அதாவது மனைவி ஜெயா அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவங்க ஒருத்தருந்தா இருக்கான் அவன்கிட்ட காசு வாதிப்படுத்தாம அனுப்பிவிடு அனுப்பி விட்டாங்கனே உங்க அம்மா அனுப்பிட்டாலும் இப்போ உடம்பு பாத்துக்க வேற கூப்பிட்டு அனுப்பிட்டாங்க அப்ப நான் சொன்னேன் என் தம்பி என் அன்புடைய இளவல் செந்தில் இருக்கிறாரு ஐயாவுடைய மருமகன் நாங்கள் எல்லாம் சுற்றி பார்க்கும்போது நான் சொன்னேன் செவிலியர்களெல்லாம் நம்மளால இல்லை அப்போ அப்போ இது இதெல்லாம் வந்து இன்னும் அவுட்டு அறுவை ஆப்ரேஷன் தியேட்டர் அப்படி இருந்தது அறிவியகம்னு இல்லை உள்ளே வெளியே அப்படிலாம் இல்லை அப்போ நான் சொன்னேன் இதெல்லாம் தமிழ்லேயும் எழுதி ஆங்கிலத்தில் இருக்கலாமே அப்படின்னு திருப்பி நான் மருத்துவமனைக்கு போவேன் இந்து பார்த்தாலும் நம்ம முகங்களாக இருந்தது நம்ம தங்கச்சிகளாக இருந்தாங்க செவிலியர்கள் வெளியே அதுக்கப்புறம் இன் அவுட்டுகள் அழி இருந்தது இந்த பழம்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமான்னு எங்கள் ஐயா நினைக்கல நினைக்கல ஏனால் எனக்கும் அவருக்கும் ஒரே ரத்தம் தன் ரத்தம் தாய்மொழியை ஒன்றுதான் நீங்க இந்த தனி வரலாறு எழுதுறது வந்து நம்ம எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருக்குது அது எதிர்கால தலைமுறைக்கு எவ்வளவு பெரிய நம்மளால முடியாது அவ்வளவுதான் இன்னொரு எல்லோருக்கும் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறுங்கிறது மிகப்பெரிய வழிகாட்டுதலாக இருக்கும் நான் நினைக்கிறேன் அப்படி பார்த்தா நீங்கள் சாதனையாளர்கள் தமிழின் இருக்கிற சாதனையாளர்கள் அந்த எல்லாம் நீங்க பாருங்க எவ்வளவு கீழே இருந்து வந்திருப்பாங்கன்னு பாருங்கள் திரைத்துறையிலே எடுத்துக்கிட்டாலும் சரி அறிவியல் துறையில் எடுத்துக்கிட்டாலும் சரி எந்த துறை அரசியல் துறையில் எடுத்துக்கொண்டாலும் சரி ஒவ்வொரு துறையிலும் நெளிவாக வென்றவர்கள் என்பது இங்கே கிடையாது அதனால அலையில்லாத கடலால் நல்ல மாணவியை உருவாக்க முடியாது தடையில்லாத படைக்கு இங்கே ஒரு வேலையும் இல்லை அப்படி நிறைய துன்பத்துவரங்களை தாங்கி வென்று வந்த ஒரு மகத்தான மா மனிதனுடைய நூலை நாம் கையில் வைத்திருக்கிறோம் சுவாசிப்பது போல வாசிப்பது இருக்க வேண்டும் என்கிறார்கள் தொட்டு பார்த்தால் அது காயுதம் தொடர்ந்து படித்தால் ஆயுதம் ஐயாவுடைய புத்தகத்தை தொடர்ந்து படிக்கணும் அதனால தான் கட்ஸ் அப்படிங்கிற பேரை வச்சிருக்காங்க இன்னைக்கு ஆகப்படும் சாதனையாளர்கள் இந்த நூலை வெளியிடுகிறார்கள் வருங்கால தலைமுறைக்கு மிகச்சிறந்த வழிகாட்டியாக இந்த நூல் விளங்கும் என்பதில் துணியும் ஐயமில்லை ஒரு மதிப்பிற்கும் போற்றுவதற்கும் உரிய நம்முடைய ஐயா மருத்துவர் பள்ளியில் அவர்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும் தொடரட்டும் உங்கள் பணி சிறக்கட்டும் தமிழகம் இனி நன்றி வணக்கம்